வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பீஸா ஸ்டைலில் சப் ரோல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒயிட் சப்மரைன் ரோல்ஸ்னு ரெடிமேடாக கிடைக்கும் சூப்பர் மார்க்கெட்ஸில். ஒயிட் ரோல்ஸும் கிடைக்கும், ப்ரௌன் ரோல்ஸும் கிடைக்கும். நான் இன்றைக்கி ஒயிட் ரோல்ஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமானதை யூஸ் பண்ணுங்கள். அதை வந்து ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்காமல் இந்த புக் ஓப்பன் பண்ணுற மாதிரி பாதி மட்டும், பாதியில் முக்கால்வாசி வெட்டிட்டு அந்த சைடில் கொஞ்சம் ஓரம் வெட்டாமல் விட்டுருங்க. விட்டுட்டு இது ஒரு பேக்கிங் ட்ரேல எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு ரோல் இப்போ ஒன்றா பண்ணுறேன். இதுக்கு மேலே கொஞ்சம் பீஸா சாஸை இந்த மாதிரி ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு புளிப்புத்தன்மை எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ரெடிமேட் சாஸ் யூஸ் பண்ணலாம், இல்லைனா வீட்லேயே கூட நீங்கள் பண்ண பீஸா சாஸ் இருக்குதுன்னா பண்ணலாம். பீஸா சாஸ் எப்படி பண்ணுறதுன்ற ரெசிபி Akshu Samayal சேனலில் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பீஸா சாஸ் நல்லா ஒரு லேயர் வச்சுட்டு இதுக்கு மேலே நான் நல்லா துருவுன சீஸ் ஒரு லேயர் மேலே வச்சுக்க போகிறேன். நான் இன்னைக்கு வந்து செடார் சீஸ், மொசரலா சீஸ் ரெண்டும் கலந்த மாதிரி பீஸா சீஸ் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு மொசரலா மட்டும் பிடிக்கும், அது மட்டும் போதும்னா நீங்கள் அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் பீஸா சாஸும் சீஸும் வச்சுட்டு இன்னொரு பக்கத்தில் உங்களுக்கு விருப்பப்பட்ட டாப்பிங்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஜென்ரலாக வெங்காயமும் கொடமிளகாயும் மட்டும் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வெங்காயம் பிடிக்கல கொடமிளகா மட்டும், இல்லை கொடமிளகா வேண்டாம் வெங்காயம் மட்டும், இல்லைன்னா வேறு ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபில்லிங்ஸ், சிக்கனோ சிக்கன் டிக்காவோ ஹேமோ பெப்பரோனியோ, எந்த மாதிரி ஃபில்லிங் உங்களுக்கு பிடிக்குமோ, இல்லைன்னா எந்த மாதிரி பீஸா டாப்பிங் உங்களுக்கு பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு வெங்காயமும் கொடமிளகா மட்டும் யூஸ் பண்ணுறேன். இல்லை ஃபில்லிங் எதுவும் டாப்பிங் எதுவும் இல்லாமல் வெறும் பீஸா சாஸும் சீஸும் மட்டும் யூஸ் பண்ணலாம். இதை 180லேருந்து 200 டிகிரியில் வச்சு ஒரு 15 நிமிஷம் அதெல்லாம் அந்த சீஸ் உருகி நல்லா ஒரு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வச்சு எடுத்தீங்கன்னா பீஸா ரோல் தயார். இது வந்து சட்டுன்னு ரெடி ஆகிடும். ஒரு பீஸா சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும். வீட்லேயே உங்களுக்கு வந்து அந்த பீஸா டேஸ்ட்டும் கிடைக்கும். சட்டுன்னு ஏதாவது பண்ணுறதுக்கோ எல்லாம் லஞ்ச் பாக்ஸ்க்கோ எல்லாம் பிக்னிக்கோ எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.